கர்வாலி மரத்தில் அப்படியே அந்த சிண்டு போய் மாட்டிக்கிச்சு. கழுதை நவுந்துருச்சு, இது தொங்கின்னு இருக்குது தம்பி. அப்புறம் தெரியும், யோவாப் கூப்பிட்டாரு, அடித்து புரட்டி எடுத்துட்டாரு, செத்துட்டான் அவன். ராஜகுமாரன் ஏன் தகப்பனுடைய மர்மனை அட்டி வீட்டில் போய் பிரவேசிக்குது? தலையை காத்து கொள்ளலை, எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, பிள்ளைங்களாம் இருக்குது, பழி வாங்குறாராம் இவர். அவர் பழி வாங்க அவர் வீட்டில் போய் படுத்தார், இவர் இப்போ தகப்பனை பழி வாங்க இப்படி போய் படுத்தார். ஏன் தகப்பனை பழி வாங்கணும்? என் தாமாரி எங்கள் அக்கா அம்னோன் கெடுத்து விட்டான், ஒன்றும் கேட்கவே இல்லை, நீங்கள் பாட்டு கம்முன்னு இருக்கீங்க ராஜாவே தகப்பனே. தகப்பனுக்கு தகப்பன், ராஜாக்கு ராஜா. கடைசியில் அரசியல் ரத்த கொதிப்பு அதிகமாயிடுச்சு அப்சலோமுக்கு. தகப்பனை ஒன்று இல்லைன்னு பண்ணுற அளவுக்கு ஆயிட்டான். என் பேச்சுக்கு கனம் இல்லைல்ல, கனம் இல்லையா, பணமாக போனதான் மிச்சம்.